கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மன்னம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட ஆங்கில ஏகாதிபத்தியத்தை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் வல்லநாட்டு கருப்பர் துணையோடு கற்காட்டு இருப்பு சௌரித்தேவர் அவர்களது கருப்பர் காளை மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் முத்து தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சாத்தரசம்பட்டி காத்தாயி அம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் மிக துடிப்பட்ட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாத்தரசன் பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மணி 12 ஆச்சு, இன்னும் களை சூடு பிடிக்கல. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திவில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் சாத்தரசம்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு விஜிபி நண்பர்கள் மிக தடைப்பட்ட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் வலுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கங்களா? ஒற்றை சிங்கமா 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயக்கும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பாரனூர் களத்திலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவோ?
சிலிர்ப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். கைக்குடி இளங்கோ அவர்களது ஜெயிலர் காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனஞ்சா வயல் சின்னைகட்டி அம்மன் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. பனஞ்சா வயல் சின்னைகட்டி அம்மன் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. கைக்குடி இளங்கோ அவர்களது ஜெயிலர் காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனஞ்சா வயல் சினைகட்டி அம்மன் குழு வீரர்கள் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வல்லநாட்டு கருப்பர் துணையோடு கற்காட்டியிருப்பு சௌமி தேவர் அவரது காலை.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவி பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெற்று விடுவோம் என ஒரே நோக்கத்தோடு சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து
வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறும் ஒன்ன விந்தடரா,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, திமிர்
என் திமிலுக்கு நீயே திமிர் என்று ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டது.
அண்ணே அண்ணே
கைதட்டுகள் சீட்டிய வீரர்களே, நண்பா நண்பா என்னது எந்திரி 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 எந்திரி, கைதட்டுகள் சீட்டிய வீரர்களே உற்சாகப்படுத்துங்க. எந்திரி எந்திரி நீ எந்திரி
அண்ணே, ஒரு நிலுத்துனே
தம்பிடே. 2ஆம் நம்பரு நான் சொன்னா நீ எந்திரி தம்பி, நான் படக்குன்னு சொல்றேன். மாட்டுக்காரர் என்ன கேட்கிறாப்ல தம்பி, இன்னொரு டைம் அந்த மாதிரி பண்ணா மாடு வெட்டின்னு 60 ரூபாய் பேர் சொல்றான். விஜய் பாத்துங்க. கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க. தயவுசெய்து கீழே எல்லாம் உட்காருங்க, கொஞ்சம் கோச்சிக்காம உட்காரு.
அண்ணே அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமாங்கண்ணே.
கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தயவு செய்து அனைத்து சுற்று நிகழ்ச்சியில் ஆடும் மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வாழை வெட்டி இழுக்காத, வாழ ஒரு ஆள் இரு தம்பி. திரும்பி திரும்பி சொல்ற, காலை 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீ முட்டணும். லாஸ்ட் 5 தான் முட்டணும். வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுது.
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
அண்ணே ஒரு ஆளு வாழ் பிடிங்கண்ணே.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மணியங்குடி முருகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
கைதட்டுங்க சீட்டிட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு 9 வீரர்களா
ஒற்றை காளையா ஒற்றை தங்கமா?
9 சிங்கமா என சார் கோச்சுக்காக கொஞ்சம் எல்லாரும் கீழே குறைச்சு ஒண்ணுமே எனக்கு தெரியல.
அண்ணே ஒண்ணுமே தெரியலண்ணே, கொஞ்சம் ஓரமா வாங்க.
நீங்க இப்படி கொஞ்சம் கோச்சுக்காம நம்மால
கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
மூக்க மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய நேரத்திலே மனவயிலும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
பாரனூர் சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பாரனூருதா எங்க ஊரு.
அந்த வீரமகாளியம்மன் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாற்றிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா கட்டுடல் வேணியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திவிலேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வனமாக பிழைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
இல்லை ராவணன் நீடுக்கு காளையர்களா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
நத்தக்கோட்டை மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்களை விழாக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார். கார்த்தி அவர்களை விழாக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பொன்னியந்தல் சுரேஷ் AM welding அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புலாரம் சுட்டப்படுகின்றார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. மாட்டு விட்டுருங்க.
மாட்டு விட்டுங்க, மாட்டு.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சாத்தரசம்பட்டி கூத்தாயம்மன் துணையோ.